அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் அல்லாஹ்வினுடைய உதவியை கண் இமைக்கிற நொடியில் நமக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ரை மட்டும் நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அல்லாஹ் சந்தோஷமாக நம்ம கேட்குறத கொடுப்பானா. ஏன்னா இதை பற்றி அல்லாஹ்வே தனது திருக்குரான்ல சொல்கிறான். முதல்ல அது என்ன திக்ரு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ரொம்ப ரொம்ப குட்டியான ஒரு திக்ரு தான். அது என்ன திக்ருனா, என் சுருக்குமுல்லாஹு ஃபலா காலிப லக்கும். அவ்வளோதான். இவ்வளோ ஒரு சின்ன திக்ருக்கு பின்னால் ஏராளமான பலன்கள் நமக்கு காத்துட்ருக்கு. இது சாதாரணமான வார்த்தையே கிடையாது. அல்லாஹ்விடமிருந்து நம்ம அறிஞ்ச அறியாத புறத்திலிருந்தெல்லாம் அல்லாஹ்வினுடைய உதவியை நமக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான வார்த்தை அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு ஏராளமான வஜீஃபாக்களும் இருக்குது. முதல்ல இதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். என் சுருக்குமுல்லாஹு ஃபலா காலிபலக்கும் அப்படின்னா அல்லாஹ் சொல்கிறான், முஅமீன்களே, அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வானானால் உங்களை வெல்பவர் எவரும் இல்லை. அதற்கு அடுத்த அந்த வசனத்திலேயே மிச்சம் இருக்கக்கூடிய வசனத்தில் என்ன சொல்கிறான்னு பாருங்க. அவன் உங்களை கைவிட்டு விட்டால் அதன் பிறகு உங்களுக்கு உதவி செய்வோர் யார் இருக்கிறார்கள் அப்படின்னு நம்மளை கேள்வி கேட்குறான். எனவே முஅமீன்கள் அல்லாஹ்வின் மீதே முழு நம்பிக்கை பூண்டு பொறுப்பேற்படுத்தி கொள்ளட்டும் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அதாவது அல்லாஹ் கிட்ட உதவியை கேட்குறத அல்லாஹ் விரும்புகிறான். ஏன்னா பொறுப்பேற்படுத்துவோரை அல்லாஹ் நேசிக்கிறான். நம்ம அல்லாஹ்வின் மேலே பொறுப்பு கொடுக்குறோம் இல்லையா, அல்லாவே எனக்கு இந்த உதவியை நீ மட்டும்தான் கொடுக்க முடியும், நீ மட்டும்தான் செய்ய முடியும், எனக்கு இந்த உதவியை கொடு அப்படின்னு பொறுப்பு சாட்டுறோம் இல்லையா, அதை அல்லாஹ் நேசிக்கிறானா. ஏன்னா இதற்கு முந்தைய வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான் பாருங்க, அல்லாஹ்வின் மீது பொறுப்பேற்படுத்துவீராக, நிச்சயமாக அல்லாஹ் தன் மீது பொறுப்பேற்படுத்துவோரே நேசிக்கிறான். அல்லாவே சொல்கிறான், நீங்கள் கேளுங்க நான் தர்றேன், நீங்கள் கேட்குறத நான் விரும்புகிறேன், நீங்கள் என் மேலே பொறுப்பு சாட்டுறதை நான் ரொம்ப ரொம்ப நேசிக்கிறேன்னு அல்லாஹ் சொல்கிறான். இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? இன்னும் உதவியை அல்லாஹ்வை தவிர வேறு யாராலையாவது நமக்கு கொடுக்க முடியுமா? அப்படியே அல்லாஹ் கொடுத்துட்டான்னா யாராலையும் தடுக்க முடியாது. அல்லாஹ் தடுத்துட்டான் அப்படின்னா யாராலையும் கொடுக்க முடியாது. எல்லா உதவிகளுமே அல்லாஹ்விடமிருந்து மட்டும்தான் நமக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. நம்ம நினைக்கிறோம் இந்த மனுஷங்க தர்றாங்க, அந்த மனுஷங்க தர்றாங்க, இதனால் ஆச்சு அதனால் ஆச்சு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதற்கு பின்னால் நம்முடைய ரப் இருக்கிறான். ஒரு சின்ன அணு அசையணும் அப்படின்னா கூட அல்லாஹ்வினுடைய சக்தி இல்லாமல் அவனுடைய அனுமதி இல்லாமல் நடக்காது அப்படிங்கிறத நம்ம எல்லோருமே அடிக்கடி மறந்துடுறோம். நான் தான் இந்த விஷயத்தை செஞ்சேன், இவங்க தான் இதை எனக்கு முடிச்சு கொடுத்தாங்க அப்படின்னு மனிதர்கள் மேலே நமக்கு நாமளே பொறுப்பு சாட்டிக்கிறோம். ஆனால் உண்மையாகவே பொறுப்பு சாட்டக்கூடியவன், உதவி செய்யக்கூடியவன் யார் அப்படின்னா அல்லாஹ் மட்டும்தான்.
எனவே அப்படிப்பட்ட உதவியை ஆணித்தரமாக அல்லாஹ்விடமே நம்ம சாட்டக்கூடிய வார்த்தை தான் என்சுருக்கும் அல்லாஹு ஃபலா காலிபலக்கும். அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வானானால் உங்களை வெல்பவர் எவரும் இல்லை. இந்த ஒரு அற்புதமான திக்ரை மட்டும் இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இரவு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி வெறும் 19 முறை நீங்கள் தஸ்பீஹ செய்துட்டு அதற்கு பின்னால் உங்களுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் கேட்டுட்டு தூங்குங்க நிம்மதியாக. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. காலையில் எழுந்து பாருங்க, நிறைய ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் அல்லாஹ் ஏற்படுத்துவான். ஏன்னா அல்லாஹ் இந்த வார்த்தையை சொன்னவனே உங்களை நேசிக்க தொடங்கிடுறான். இப்போது நம்மளுக்கு பிடிச்சவங்க யாராவது ஒருத்தவங்க இருக்காங்க, நம்மளை நேசிக்கிறாங்க அப்படின்னா நம்ம என்ன கேட்டாலும் அவங்க நமக்கு தருவாங்க. இவங்களுக்கு இந்த தேவை இருக்குது, முதல்ல அவங்களுடைய தேவையை நான் முடிச்சு தர்றேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மனுஷங்களுக்கே இவ்வளவு குணம் இருக்கும்போது நம்மை படைத்த அல்லாஹ் நமக்கு உதவி செய்ய மாட்டானா? முன் வந்து உதவி செய்வான். நீங்கள் கண் விழிக்கிறதுக்கு முன்னாடி அல்லாஹ்வினுடைய உதவி உங்களுக்கு எல்லா காரியத்திலையும் நிறைந்து இருக்கும் பாருங்க. நம்பிக்கையோட இந்த திக்கரை நீங்கள் ஓதிட்டு படுங்க. அல்ஹம்துலில்லாஹ். அதோடு எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு துவாவையும் கேட்டுக்கோங்க. உங்களுடைய துவாவில் கட்டாயம் என்னையும் சேர்த்துக்கோங்க. என்னுடைய துவாக்களை நீங்கள் எல்லோருமே இருக்கீங்க அல்ஹம்துலில்லாஹ். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் இந்த மகத்தான அல்லாஹ்வினுடைய குரான்ல இருந்து இந்த ஒரு குட்டி திக்கரை நம்ம எல்லோருமே தஸ்பீஹ் செய்து இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து நம்ம ரப்புக்கிட்ட பொறுப்பை ஒப்படைத்து அதை இன்ஷா அல்லாஹ் மறுநாள் காலையிலேயே நாம் அதனுடைய பலனை அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.